ஐயோ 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 ஐயோ, எங்க அம்மா சுத்தமா இருக்கிறதுக்கு அருவு எங்க கெட்டு போச்சான்னு தெரியல. இங்க பாரு, நாலு நாள் போண்டா கொண்டு வந்து குப்பையில போட்டு போய் பைத்தேட்டம். அம்மா, இந்த இந்த போண்டா சாப்பிட்டு பாருங்க.
ஏன் பட்டு போண்டாவா? லவ் you பட்டு.
ஆ ம் எப்படி இருக்கு?
சூப்பராக லைட்டு நர நரன்னு இருக்குது.
ஆ அவ்வளோதானா?
அவ்வளோ
நல்லா இருக்குல்ல? இதே கூட எங்க அம்மா குப்பையில போட்டு திரியுது. வயசாக வயசாக மண்டை உளுத்து போய் திரியுறாங்கல்ல.
குப்பையில் போட்டுக்கலாம். அட கிறங்க முடிச்சவள, குப்பையில் வரத கொண்டு கொடுத்துருக்கிறியா எனக்கு?
தாலிய தேவையில்ல, நீதான் என்
ചിരജീവന പ്രസുഖ ഭരിത മഞ്ജുളതര ശൃംഗാരേ സഞ്ചാരേ അധര രുചിത മധു.
கட்டி மேளம் கட்டி மேளம் மாங்கல்யம் தன்.
கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
எனக்கு பிறந்தநாள் வரப்போகுது, என்ன கிஃப்ட் தருவீங்க?
கிஃப்டா?
பொன்னில்ல பொருள் இல்ல, பொட்டியில பணம் இல்ல, உசுர விட எங்கிட்ட ஒசந்த பொருள் ஏதும் இல்ல. மலிவான பொருள்னு மறுக்காத நீ தாய், என் உசுர நான் தாரேன் ஏத்துக்க என் தாய்.
பட்டு, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு பட்டு, எந்த சூழ்நிலையும் எனக்கு கைவிட மாட்டேன்னு சொல்லி.
A few minutes later.
ஐயோ சீ கருமம், விடு மாமானே, நான் போறேன்.
சத்தியம் பண்ணிக்கிற முடிச்சு வந்துடுறேன்.
ஐயோ இதுக்கெல்லாமா முடிப்பேன்.
கேர்ள் ஃபிரெண்ட் வேணாமா? ஒரு கார் ஓட்டப்ப ஒரு சிக்கு சிக்குன்னு இருந்தா தானே நல்லா இருக்கும். லூசு பையல, பொம்பளை இல்லாம ஆம்பளை வருவானாடா? ஆம்பளை இல்லாம பொம்பளை வருவாளா? அப்படியே உன்னையெல்லாம் பெத்தாங்க பாரு. சரி.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் தானம்மா, நான் அனுப்பிச்சு விட்டுறேன். நான் இருக்கும்போது நீ எதுக்குமா கவலைப்படுற? ஏங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அம்மாக்கு போட்டு விடுங்க.
யாருக்கிட்ட காசு இருக்கு? என்ன விளையாடுறியா?
காசு யார்கிட்ட இருக்கா?
ஓயாம காசு கிட்ட யார்கிட்ட இருக்கும்?
கல்யாணத்தப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அத்தை, நீங்க எனக்கு அத்தை இல்ல, அம்மா மாதிரி, உங்களை நல்லா பாத்துக்குவேன்னு சொன்னீங்கல்ல. எங்க அம்மா கஷ்டப்படும் போது ஒரு அவசரத்துக்கு கூட உதவி செய்ய மாட்டீங்க. அப்புறம் ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க?
அம்மா தாயே, தயவு செய்து நீ அழுகாத. ரெண்டாயிரம் என்ன இருபதாயிரம் ரூபாய் கூட தரேன், தயவு செய்து நீ அழுகாத, உடனே போட்டு விடுறேன்.
அழுது அழுது எப்போ பார்த்தாலும் காரியம் சாதிக்க வேண்டியது. இவங்களுக்கு அழுக எப்படி தான் வருதுன்னே தெரியல. ம்,
அனுப்பிட்டேன், செக் பண்ணிக்கிற சொல்லு.
அம்மா வந்துருச்சா? ஆ, ஆர்டர் போட்ட சாரி வந்துரும். கலர் செக் பண்ணி மறக்காம வாங்கிரு. போன தடவை மாதிரி தப்பான சாரி அனுப்பிச்சிருக்க போறாங்க. கரெக்டா செக் பண்ணி வாங்குமா.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
பொண்டாட்டி எப்படி சந்தோஷமா வச்சுக்கணும் தெரியுமா?
யார் பொண்டாட்டிய?
காலையில டிஃபனுக்கு புதுசா ஏதாவது பண்ணு, புதுசா ஏதாவது பண்ணுன்னு ஒய்ஃப ஒருத்தன் டார்ச்சர் பண்ணிருக்கான்.
ரமணி?
அவ்வளவு புதுசா இருக்குமேன்னு அரளி விதைய அரைச்சு சட்னி பண்ணிருக்கான். சாப்பிட்டு செத்து போயிட்டான். இருங்க, சட்னி எடுத்துட்டு வரேன்.
வாழும் வரை நிழல் என உடன் நான் வருவேனே.
சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை
சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது.
தெய்வம் என்பதே எனக்கு நீ.
ஏம்பிள்ள, வீட்டுக்காரிக்கும் ஆட்டக்காரிக்கும் என்ன வித்தியாசம்?
ம் வீட்டுக்காரி ஆட்டக்காரி தெரியலைங்க.
ஒரு பாட்டுக்கு ஆடனா அவ ஆட்டக்காரி, அவ பாட்டுக்கு ஆடனா அவ தான் வீட்டுக்காரி.